வணக்கம். இந்த உலகத்துல அடிமையா வாழ்றதை காட்டிலும் கேவலமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்க சொல்லக்கூடிய அத்தனை யோசனைகளையும் நாம யோசிக்காமலே ஆமாஞ்சாமி போடுறோம் பாத்தீங்களா, அதுதாங்க. உங்களுக்கு சரின்னு பட்டா அது ஆமான்னு சொல்லுங்க, தப்புன்னு பட்டா அந்த இடத்துலயே தட்டி கேட்க பழகிக்கோங்க. ஏன்னா நமக்கும் தன்மானம் இருக்கு அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதிகாலையில நீங்க நினைச்ச நேரத்துல நீங்க எழுந்திருச்சிட்டீங்க அப்படின்னாவே தோல்விகள் உங்களை விட்டு ஒதுங்கி போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க எழுந்திருக்கிறத 10 நிமிஷம் தள்ளி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கே ஸ்டார்ட் ஆகுது அந்த நாளுக்கான உங்களுடைய தோல்வி. சோ நினைச்ச விஷயத்த நினைச்ச நேரத்துல கரெக்டா செஞ்சுட்டீங்க அப்படின்னாவே தோல்விகளெல்லாம் உங்களை விட்டு தூரமா ஓடி போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னை யாருமே ஏத்துக்கலையே அப்படின்னு நீங்க வேதனைப்படுற, மனசு உடைஞ்சு போய் உட்காரக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை நீங்களே இழந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. உங்களை யாரும் ஏத்துக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. மத்தவங்க கண்களுக்கு நாம மௌனமா இருக்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனா அந்த மௌனத்துக்குள்ளார எத்தனை வலிகள், எத்தனை வேதனைகள் இருக்கு அப்படிங்கிறத நமக்கும் நமக்கு ரொம்ப பிரியமானவங்க, நம்மள ரொம்ப புரிஞ்சுக்கிட்டவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் மட்டும் தாங்க தெரியும். எல்லாருக்குமே நம்ம என்னமோ அமைதியா குரத்தி மாதிரி அப்படியே அமுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அவங்களுடைய மௌனத்துக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். சோ யாரையுமே ரொம்ப சீக்கிரத்துல இவங்க இப்படித்தான் அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. எல்லா உறவுகளுமே உங்களுக்கு உண்மையாதான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நீங்க யாருக்காக உருகி உருகி அழுது இறந்து கொண்டிருக்கிறீர்களோ அவங்க வேற யாரோ ஒருத்தருக்காக சிரிச்சு சிரிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. புரிஞ்சுக்கோங்க. யாரையுமே திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய வாழ்க்கைய நீங்க வாழாதீங்க. நீங்க என்னதான் செஞ்சாலும் அவங்க திருப்தி ஆக போறதே கிடையாது. ஏன்னா ஒரு சிலருடைய பிறவி குணமே அதுதான். நீங்க என்னதான் பண்ணீங்கனாலும் சரிங்க, இந்த உலகத்தையே தூக்கி உள்ளங்கையில நிறுத்தினீங்கனாலும் இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு குறை சொல்றவங்க முன்னால நீங்க அவங்கள திருப்திப்படுத்தணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கைய நீங்க வாழ முடியாது. இவங்க இப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு வந்துறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. யாருமே உங்களை நிராகரிக்கிற வரைக்கும் அந்த இடத்துல நின்னுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன விரிசல் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஒதுங்கி வர்றதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா ஒரு சில விரிசல்கள் சின்னதா இருந்தா கூட அது எக்காரணத்தை கொண்டுமே ஒட்ட வைக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க ஒருத்தர்கிட்ட நமக்கு உரிமை அதிகமா இருக்கும் போதுதான் அவங்க கிட்ட நாம பிரியறதுக்கான காரணங்களும் அதிகமா இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நமக்கு ரொம்ப உரிமையானவங்க தானே அப்படின்னு எல்லா வார்த்தைகளையும் அள்ளி இறைச்சிடாதீங்க. வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. இங்க வழிகளை தந்துட்டு போன யாரையுமே நாம மறந்துடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா நம்மளால மறக்கவே முடியாதுங்க. அப்படி மறக்கணும்னு நினைச்சோம்னா அது வீண் முயற்சி தான். ஏன்னா இவ்வளவு நாட்கள் ஒரு சிலர் நமக்கு தந்துட்டு போன அந்த வழிகளை மறக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா நம்மளால அது மறக்கவே முடியாதுங்க. அது வீண் முயற்சி தான். சோ மறந்துட்ட மாதிரி வேணா நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா உண்மையா நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது பொய் தாங்க. இங்க சில சில கேள்விகளுக்கு புன்னகையை மட்டுமே பதிலா நம்ம கொடுக்கிறோம் அப்படின்னா அந்த புன்னகைக்குள்ள எத்தனை வழிகள், எத்தனை ரணங்கள் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சிலர் எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறா, அவளுக்கு என்னப்பா ஜாலியா இருக்கா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா தான் அவங்க மனசுக்குள்ள எவ்வளவு வலி இருக்கும், அந்த வலிகள் தான் இந்த புன்னகையா வெளியில வருது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். உங்களுக்கு வரம்புக்கு மீறிய அந்த வலிய கொடுக்கிறவங்களுக்கு முன்னால நீங்க போய் தயவு செஞ்சு எக்காரணத்தை கொண்டும் அழுதுகிட்டு நின்னுடாதீங்க. அவங்களுக்கு தேவையெல்லாம் உங்களுடைய மரணம் கூட கிடையாது, உங்களுடைய கண்ணீர் தான் அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ணிட்டு போனாங்களோ, கஷ்டத்தை கொடுத்துட்டு போனாங்களோ, அவங்க முன்னால நீங்க வாழ்ந்து காட்டணும், ஜெயிச்சு காட்டணும். அதுதான் உங்க வாழ்நாளினுடைய மிகப்பெரிய லட்சியமா இருக்கணும். எதுக்குமே உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காதீங்க. வாழ்க்கை முடிஞ்சு போயிடல, இன்னும் ரொம்ப தூரம் இருக்குங்க. இருக்கிற முடிஞ்சு போனதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. எதிர்காலத்தை நினைச்சு சந்தோஷமா கனவு காண்டுட்டு இருங்க. சோ உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய யாரும் அமைச்சு தரலாம் வரமாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய நீங்க தான் அமைச்சுக்கணுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.